அன்பு நண்பர்களே, வரலாற்று ஆர்வலர்களே, சோழப் பேரரசின் மாபெரும் வெற்றிக் கதைகளை நாம் இதுவரை கேட்டிருக்கிறோம். ராஜராஜ சோழனின் ஆளுமை, ராஜேந்திர சோழனின் கடல் கடந்த வெற்றிகள் என்று புகழ்மிக்க மன்னர்களின் சாகசங்களை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் காணப்போகும் கதை ஒரு போர்க்களத்தின் உச்சக்கட்ட நெருக்கடியில் அண்ணனின் தியாகத்தின் சாட்சியாக அரியணை ஏறி பேரரசை காத்த ஒரு மாவீரனின் கதை. ஆம், நாம் இப்போது இரண்டாம் ராஜேந்திர சோழனைப் பற்றித்தான் பேசப்போகிறோம். கிபி 1052 முதல் 1063 வரை சுமார் 11 ஆண்டுகள் சோழப் பேரரசை ஆண்ட இவரின் காலம் அசாத்திய துணிச்சலுக்கும் அசைக்க முடியாத தலைமைக்கும் சவால்களைத் தாண்டி வெற்றியை தேடியதற்கும் ஒரு அழியாத சான்றாகும். காவிரி அன்னையின் வளம் கொழிக்கும் சோழ நாடு கிபி 11ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தனது பொற்காலத்தின் உச்சியில் திகழ்ந்தது. உலகமே வியந்து பார்த்த சோழப் பேரரசின் தலைநகரமான கங்கை கொண்ட சோழபுரத்தின் மாபெரும் அரண்மனையில் மாமன்னன் முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு மகனாகப் பிறந்தான் இரண்டாம் ராஜேந்திரன். அவனுக்கு பல சகோதரர்கள் இருந்தனர். அவர்களில் மூத்தவர் முதலாம் ராஜாதிராஜ சோழன் தந்தையைப் போலவே வீரத்திலும் ராஜதந்திரத்திலும் சிறந்து விளங்கியவர். முதலாம் ராஜாதிராஜன் தனது தந்தையுடன் இணைந்து இளவரசனாகவே பல போர்க்களங்களைக் கண்டு நிர்வாக அனுபவத்தையும் பெற்றிருந்தார். இரண்டாம் ராஜேந்திரனும் சிறு வயதிலிருந்தே போர் பயிற்சிகளிலும் நிர்வாகக் கலைகளிலும் தன்னை தேற்றிக் கொண்டான். சோழக்குல வழக்கப்படி இளவரசர்கள் வெறும் சுகபோக வாழ்க்கையை மட்டும் வாழாமல் போர்க்கள அனுபவமும் மக்களின் துயர் துடைக்கும் நிர்வாகத் திறனும் பெற்றிருக்க வேண்டும். அந்த மரபில் வந்த இரண்டாம் ராஜேந்திரனும் தனது அண்ணனுடன் இணைந்து பல போர்க்களங்களைக் கண்டான். தந்தையின் ஆட்சிக் காலத்திலேயே பெரும் சாம்ராஜ்யத்தின் நிர்வாக நுணுக்கங்களையும் படைத்தலைமை பொறுப்புகளையும் கற்றுத் தேர்ந்தான். ராஜேந்திர சோழனின் வீரம், ராஜாதிராஜனின் ராஜதந்திரம் ஆகியவை இந்த இளவரசனுக்கும் வழிகாட்டின. முதலாம் ராஜேந்திர சோழனின் மறைவுக்குப் பிறகு அவருடைய மூத்த மகன் முதலாம் ராஜாதிராஜன் சோழப் பேரரசின் அரியணை ஏறினான். அண்ணன் ராஜாதிராஜனின் ஆட்சியிலும் இரண்டாம் ராஜேந்திரன் படைத்தலைவனாகவும் விசுவாசமான தம்பியாகவும் உறுதுணையாக நின்றான். ராஜாதிராஜன் தனது ஆட்சிக்காலம் முழுவதும் மேலை சாளுக்கியர்களுடனும் சேர பாண்டியர்களுடனும் தொடர்ந்து போரிட்டு சோழப் பேரரசின் எல்லைகளைக் காப்பதில் தன் வாழ்நாளை அர்ப்பணித்தான். அவன் ஒரு போர்க்குணம் கொண்ட மாமன்னன். ஆனால் விதியானது வேறு ஒரு திட்டத்தை வைத்திருந்தது. சோழப் பேரரசு விரிவடைந்ததால் அதை அச்சுறுத்தும் சவால்களும் பெருகின.
குறிப்பாக வடக்கிலும் மேற்கிலும் மேலை சாளுக்கியர்களின் அச்சுறுத்தல் தொடர்ந்து சோழர்களுக்கு தலைவலியாக இருந்தது. சாளுக்கிய மன்னன் முதலாம் சோமேஸ்வரன் அகவமல்லன் சோழர்களின் ஆதிக்கத்தை ஒழிக்க தொடர்ந்து போர் தொடுத்து வந்தான். கிபி 1054ஆம் ஆண்டு சோழப் பேரரசின் வரலாற்றில் பொறிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆண்டு. அன்று கொப்பம் என்ற இடத்தில் சோழ படைகளுக்கும் சாளுக்கிய படைகளுக்கும் இடையே ஒரு பெரும் போர் மூண்டது. இது வெறும் சண்டையல்ல, சோழப் பேரரசின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கப் போகும் ஒரு யுத்தம். போர் மிக உக்கிரமாக நடந்தது. இருதரப்பிலும் வீரமரணம் அடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்ணில் அடங்காதது. சோழ படைகளுக்கு தலைமை தாங்கிய மாமன்னன் முதலாம் ராஜாதிராஜன் தனது யானை மீது கம்பீரமாக அமர்ந்தபடி போரிட்டுக் கொண்டிருந்தான். போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் விதி தனது கோர முகத்தைக் காட்டியது. திடீரென பாய்ந்த எதிரியின் அம்பு ஒன்று ராஜாதிராஜனின் நெஞ்சில் பாய்ந்தது. யானை மீதமர்ந்தபடியே அவர் வீரமரணம் அடைந்தார். யானை மேல் துஞ்சிய தேவர் என்று பின்னர் அவன் வரலாற்றில் போற்றப்பட்டான். கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மன்னன் போர்க்களத்தில் தன் படைகளின் முன்னிலையில் மரணமடைகிறான். இது சோழ படைகளுக்கு இடியாக இறங்கியது. தங்கள் மன்னனை இழந்த அதிர்ச்சியில் படையினர் சிதறினர். போரின் போக்கு சோழர்களுக்கு எதிராக மாறியது. எதிரிகள் உற்சாகமடைந்தனர். சாளுக்கியர்கள் வெற்றி கூச்சலிட்டனர். சோழர்களின் வீழ்ச்சி நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த இக்கட்டான இருண்ட சூழ்நிலையில் ஒரு வீரன் திடீரென களமிறங்கினான். அவன் வேறு யாருமல்ல, வீரமரணம் அடைந்த மன்னன் ராஜாதிராஜனின் இளைய சகோதரனும் இளவரசனுமான இரண்டாம் ராஜேந்திரன். அண்ணனின் மரணத்தால் சோகத்தில் மூழ்கும் நேரம் அது. ஆனால் இரண்டாம் ராஜேந்திரன் சோகத்தில் மூழ்கவில்லை. அவரது கண்களில் வீரமும் தீர்மானமும் மட்டுமே தெரிந்தன. போர்க்களத்திலேயே தன் அண்ணனின் யானையின் அருகிலேயே அவசரம் அவசரமாக சோழ சிம்மாசனத்தில் தன்னை அமர்த்திக் கொண்டான். போர்க்களத்திலேயே படைகளின் முன்னிலையில் தனது வீரவாளை உயர்த்தினான். நான் ராஜேந்திரன், சோழப் பேரரசுக்கான போர் தொடரும் என்று கர்ஜித்தான். இந்த அசாத்திய துணிச்சலும் உடனடி தலைமை பண்பும் சோழப் படைகளுக்குள் ஒரு மின்னலைப் போல பாய்ந்தது. சோர்வும் தோல்வி மனப்பான்மையும் நீங்கி ஒரு புதிய உற்சாகம் பிறந்தது. நம்ம மன்னர் உயிரோடு இருக்கிறார், அவர் நம்மை வழிநடத்துகிறார் என்று அவர்கள் உற்சாகமடைந்தனர். இரண்டாம் ராஜேந்திரன் முன்னின்று போரிட்டான். அவரது வீரம் சோழ படையினருக்கு மேலும் உத்வேகமளித்தது. சிதறி ஓடிய படைகள் மீண்டும் ஒருங்கிணைந்தன. அவர்களின் மூர்க்கமான தாக்குதலுக்கு முன்னால் சாளுக்கிய படைகள் நிலைகுலைந்தன.
முதலாம் சோமேஸ்வரன் தனது படைகள் பின்வாங்குவதைக் கண்டதும் போர்க்களத்தில் இருந்து தப்பி ஓடினான். சோழர்களுக்கு மாபெரும் வெற்றி. ஒரு மன்னன் களத்தில் வீரமரணம் அடைந்த போரில் மற்றொரு மன்னன் அரியணை ஏறி போரைத் தொடர்வது என்பது வரலாற்றிலேயே அரிதான நிகழ்வு. கொப்பம் போரில் இரண்டாம் ராஜேந்திரனின் இந்த துணிச்சல் சோழப் பேரரசின் பெருமையை காத்தது மட்டுமல்லாமல் அவரது அண்ணனின் தியாகத்திற்கு ஒரு அர்த்தத்தையும் கொடுத்தது. இந்த மாபெரும் வெற்றியின் விளைவாக அவன் ராஜகேசரி, அதாவது சிங்கத்திற்கு ஒப்பான அரசன் மற்றும் விஜயராஜேந்திர தேவன், அதாவது வெற்றி பெற்ற ராஜேந்திரன் போன்ற பட்டங்களை பெற்றான். இவை அவரது வீரத்திற்கும் சாமர்த்தியத்திற்கும் கிடைத்த அங்கீகாரங்கள். கொப்பம் போரில் கிடைத்த மாபெரும் வெற்றி இரண்டாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சிக்கு ஒரு வலிமையான தொடக்கத்தை அளித்தது. ஆனால் அவனது சாம்ராஜ்யம் வெறும் கொப்பம் போருடன் முடிந்துவிடவில்லை. அண்ணனின் தியாகத்தை வீணாக்காமல் தனது முன்னோர்களின் புகழை தக்க வைத்து பேரரசின் எல்லைகளை நிலைநிறுத்துவதில் அவன் உறுதியாக இருந்தான். மேலை சாளுக்கியர்களுடன் தொடர் மோதல்கள். கொப்பம் போரில் சோமேஸ்வரன் தப்பி ஓடினாலும் சாளுக்கியர்களின் அச்சுறுத்தல் முழுமையாக நீங்கவில்லை. இரண்டாம் ராஜேந்திரனும் சாளுக்கியர்களுடன் தனது ஆட்சி முழுவதும் தொடர் மோதல்களில் ஈடுபட்டான். தனது படையெடுப்புகள் மூலம் சாளுக்கியர்களுக்கு மீண்டும் ஒருமுறை பாடம் புகட்டி சோழர்களின் மேலாதிக்கத்தை நிலைநாட்டினான். பிற படையெடுப்புகள். கொப்பம் போர் தவிர இரண்டாம் ராஜேந்திர சோழன் பல சிறு போர்களிலும் ஈடுபட்டுள்ளார். இலங்கையில் ஈழம் சோழர்களின் ஆதிக்கத்திற்கு எதிராக அவ்வப்போது கிளர்ச்சிகள் வெடிப்பதும் அவற்றை திறமையாக அடக்குவதும் சோழ மன்னர்களுக்கு ஒரு தொடர் பணியாக இருந்தது. இரண்டாம் ராஜேந்திரனும் ஈழத்தின் மீது படையெடுத்து அங்கிருந்த கிளர்ச்சிகளை அடக்கி சோழர்களின் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தினார். இது சோழர்களின் கடற்படை வலிமையையும் தீவின் மீதான அவர்களின் கட்டுப்பாட்டையும் காட்டுகிறது. தெற்கில் கேரளத்தில் சேர மன்னர்களும் சில சமயங்களில் சோழர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். ராஜேந்திர சோழன் அவர்களை அடக்கி சோழப் பேரரசின் எல்லைகளை நிலைநிறுத்தினார். தனது முன்னோர்களின் வழியில் இவரது படையெடுப்புகள் வடக்கில் கலிங்கம், இன்றைய ஒடிசா வரை சோழப் பேரரசின் செல்வாக்கை நீட்டித்தன. இவரது தொடர்ச்சியான போர்களும் வெற்றிகளும் சோழப் பேரரசு நிலப்பரப்பிலும் கடலிலும் தனது வலிமையை தக்க வைத்துக் கொள்ள உதவின. இவரது ஆட்சியின் போது சோழப் பேரரசு வடக்கில் கலிங்கம் முதல் தெற்கில் ஈழம் வரை பரவியிருந்தது. இரண்டாம் ராஜேந்திர சோழன் வெறும் போர் வீரராக மட்டும் இருக்கவில்லை. அவர் தனது மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட சிறந்த ஆட்சியாளராகவும் விளங்கினார். போர்க்களத்தில் கிடைத்த வெற்றி ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியம் என்றாலும் மக்களின் அன்றாட வாழ்வு செழிக்க நிர்வாகத் திறமையும் மிக முக்கியம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார்.
நீர் மேலாண்மை. சோழ பேரரசு நீர் மேலாண்மைக்கு உலகப் புகழ் பெற்றது. இரண்டாம் ராஜேந்திரனும் தனது முன்னோர்களின் வழியில் ஏரிகள், குளங்கள், கால்வாய்கள் போன்ற பாசன வசதிகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தினார். புதிய பாசன வசதிகளை ஏற்படுத்தி விவசாயத்திற்கு தேவையான நீரை உறுதி செய்தார். இதனால் விவசாய உற்பத்தி பெருகி மக்கள் செழிப்பாக வாழ்ந்தனர். வரி விதிப்பு. மக்களின் சுமையை குறைக்க நியாயமான வரி விதிப்பு முறைகளை பின்பற்றினார். மக்களின் நலன் கருதி வரிகள் விதிப்பது அவர்களைச் சுரண்டுவது அல்ல என்பதைச் சோழர்கள் நன்கு அறிந்திருந்தனர். வர்த்தகம் மற்றும் வணிகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்தை ஊக்குவித்தார். சாலைகள், துறைமுகங்கள் போன்றவற்றை மேம்படுத்தி வணிகர்களுக்கு சிறந்த வசதிகளை ஏற்படுத்தினார். இதனால் சோழப் பேரரசின் பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடைந்தது. கடல் கடந்த வர்த்தகம் தொடர்ந்து செழித்தது. சமூக நல்லிணக்கம். சமுதாயத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணினார். சாதி வேறுபாடுகளைக் கடந்து அனைவரையும் சமமாக மதித்து ஆட்சி செய்தார். கல்வி மற்றும் கலை. கல்விக்கும் கலைகளுக்கும் அவர் ஆதரவு அளித்தார். கோயில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்களாக மட்டும் இல்லாமல் கல்வி மையங்களாகவும் கலைகளை வளர்க்கும் கூடங்களாகவும் செயல்பட்டன. இவரது ஆட்சிக் காலத்தில் மக்கள் அமைதியாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்தனர் என்பதற்கு பல கல்வெட்டுச் சான்றுகள் இன்றும் நமக்கு உணர்த்துகின்றன. சோழ_மன்னர்கள் கட்டிடக்கலைக்கும் சிற்பக் கலைக்கும் அளித்த ஆதரவு உலகப் புகழ் பெற்றது. ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயிலையும் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் கட்டினர். இரண்டாம் ராஜேந்திர சோழனும் பல கோயில்களில் திருப்பணிகளை மேற்கொண்டு தனது பங்களிப்பைச் செய்தார். இருப்பினும் அவரது ஆட்சிக் காலத்தில் பிரம்மாண்டமான புதிய கோயில்களைக் கட்டியதற்கான பெரிய அளவிலான ஆதாரங்கள் இல்லை. மாறாக அவர் ஏற்கனவே உள்ள கோயில்களில் திருப்பணிகள் செய்தல், புதிய மண்டபங்கள் கட்டுதல், சிற்பங்களை நிறுவுதல் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தினார். இரண்டாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சிக்காலம் சோழப் பேரரசுக்கு ஒரு வலிமையான அடித்தளத்தை அமைத்தது. ஒரு போர்க்களத்தின் நெருக்கடியில் அரியணை ஏறி அண்ணனின் தியாகத்திற்கு பெருமை சேர்த்து பேரரசின் புகழைக் காத்த இவர் சோழர் வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்தார். அவரது வீரம், ஆட்சித்திறன், மக்கள் நலனில் கொண்ட அக்கறை ஆகியவை அவரை ஒரு சிறந்த மன்னராக வரலாற்றில் நிலைநிறுத்தியுள்ளன. அவர் மேலை சாளுக்கியர்களுக்கு எதிராக பெற்ற வெற்றிகள் சோழ பேரரசின் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தின.
அவரது மரபு, கட்டிடக்கலை, நீர் மேலாண்மை மற்றும் சமூக நல்லிணக்கத்திற்கான அவரது பங்களிப்புகளில் தெளிவாக பிரதிபலிக்கிறது. இரண்டாம் ராஜேந்திர சோழன் சோழப் பேரரசின் பெருமையை தாங்கிப் பிடித்து தனது வம்சத்தின் புகழை மேலும் உயர்த்திய ஒரு தலைசிறந்த மன்னராக போற்றப்படுகிறார். அவரது ஆட்சிக்காலம் சோழ பேரரசின் தொடர்ச்சியான வளர்ச்சிக்கும் செழிப்புக்கும் வழிவகுத்தது. அன்பு நண்பர்களே, ஒரு போர்க்களத்தில் எழுந்த ஒரு வீரனின் துணிச்சல் ஒரு பேரரசின் தலைவிதியை எப்படி மாற்றியது என்பதை இரண்டாம் ராஜேந்திர சோழனின் கதை நமக்கு உணர்த்துகிறது. இத்தகைய மாவீரர்களின் தியாகங்களும் ஆட்சிகளும் தான் நம் தமிழ் மண்ணின் பெருமையை உலகறியச் செய்தன. இந்த வீரமிகுந்த சகாப்தம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீர சகாப்தத்தை நாம் காண்போம்.